ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம Trending samayal சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிள்ளி போட்ட சாம்பாருங்க. இது ரொம்பவே ஸ்பெஷலுங்க. சாம்பார் மட்டும் இல்லை, சாம்பாரோட ஃபுல் என்ஜாய்மெண்ட்டும் இருக்கும். ஒன்ஸ் அகெயின் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடுறேன். வாங்க போகலாம்.
கிள்ளி போட்ட சாம்பார் செய்ய ஆரம்பிச்சிடலாமா? அதுவும் என்னுடைய அலமு ஸ்டைலில். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டேன். ஒரு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு எடுத்துக்கிட்டேன். இது நல்லா நம்ம வாஷ் பண்ணிக்கலாங்க. பருப்பு நல்லா நம்ம வந்து வாஷ் பண்ணிட்டோங்க. இப்போ இந்த இந்த பருப்பில் நல்லா வந்து முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. போகிறது அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம எண்ணெய் விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இந்த பருப்பு வேகிறதுக்கு இவ்வளோதான் நம்ம பொருட்கள் ஆட் பண்ணோம். இப்போ நம்ம மூடியை போட்டுடலாம். மூணு விசில் விட்டு எடுத்துட்டோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. நம்ம ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கலாம். சாம்பாருக்கு ஒரு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒன்று டு ஒன்றரை டீஸ்பூன் வந்து நம்ம சீரகம் எடுத்துக்கலாம். ஒரு சிட்டிகை வெந்தயம் எடுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு நாலு டு அஞ்சு மிளகு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம ஆட் பண்ண போகிறதுங்க ஒரு கைப்பிடி வந்து சின்ன வெங்காயம் நான் உரிச்சு வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேன். சின்ன வெங்காயம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட கட் பண்ணி போட்டுக்கலாம், ஒரு ரெண்டு வெங்காயம். அடுத்து வந்து ஒரு கைப்பிடி வந்து நம்ம பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு தட்டி கூட போடலாம். பட் பூண்டு தட்டி போடுறத விட இந்த மாதிரி முழுசாக போட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டுங்க. வெங்காயம் ரொம்ப வேக வைக்காதீங்க, ரொம்ப வதக்கக்கூடாது வெங்காயம். ஏன்னா அங்கங்கே கொஞ்சம் இருந்தால் தான் நறுக்குன்னு நல்லாயிருக்கும் வாய்க்கு தேன்படும் போது. நல்லா வெந்துருச்சு ஓரளவுக்கு. ஸோ இந்த நேரத்தில் நம்ம பத்து காஞ்ச மிளகாய் வந்து கிள்ளி போட்டிருக்கோம். ஏன்னா காஞ்ச மிளகானாவே ஒரு ஹைலைட் தான் சாம்பாருக்கு. அப்படியே கொஞ்சம் வதவிட்டே இருங்க. காஞ்ச மிளகாய் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம பொடியை நறுக்குனா நாலு தக்காளி நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இருக்கும் போதே ஒரு நாலு பச்சை மிளகாய் வந்து அப்படியே போட்டுருங்க முழுசா. இப்போ பாருங்க, அப்படியே தக்காளியில பிரிஞ்ச மேலே வரணும். அப்படியே வதவுங்க. அடுப்பல்ல அப்படியே ஏற்றி வச்சுட்டு இதை நீங்கள் கிள்ளி போட்ட சாம்பாருன்னு சொல்லலாம், இல்லை வெறுமனே சாம்பார் கூட சொல்லலாம். அவ்வளோ ருசியாக இருக்கும். இது நீங்கள் வெங்காய சாம்பாராகவும் சொல்லலாம், இல்லை பருப்பு சாம்பார் கூட எடுத்துக்கலாங்க. இது உங்களுடைய விருப்பம். இப்போ பாருங்க, நல்லா வந்து தக்காளி எல்லாம் அப்படியே நல்லா வெது வத நல்லா வதவுதுங்க. இந்த பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதவணும். தக்காளி நல்லா வதவிடுச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணாதீங்க, பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுங்க. கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணீங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது சாம்பார் பொடிங்க.
இதை நான் வீட்டில் செஞ்ச சாம்பார் பொடி. அந்த வே ஒன்று டு ஒன்று டீஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு சாம்பார் பொடி எப்படி செய்யணும் அந்த வீடியோ வேணும்னா கூட அந்த வீடியோ ரெசிபி என்னோட சேனல் அப்லோட் பண்ணுறேன். இந்த நேரத்தில் வந்து நான் வீட்டில் செஞ்ச மிளகா பொடி ஆட் பண்ணிக்கலாங்க. பருப்பு வந்து ஆல்ரெடி நம்ம விசில் வச்சிருந்தோம்ல, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம பருப்பு கடையிலங்க, ஏன்னா அங்கங்கே பருப்பு இருந்தால் தாங்க வாயில தேன் போடும்போது நல்லா இருக்கும். இப்போ அதுவுமே நம்ம ஆட் பண்ணிட்டோம். அதுக்கு வந்து தண்ணியை கூட ஊற்றிக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம குக்கரில் பருப்பு வேக வச்சிருந்தோம்ல, அதில் தண்ணி கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ பாருங்க, உப்பு காரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடிய குறைச்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாஷ் பண்ணி வச்ச கறி லீவ்ஸ் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு கல்லுப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வந்து கொதிக்கணுங்க. ஒரு கொதி வந்து அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஸோ இந்த நேரத்தில் வந்து நான் எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி ஆல்ரெடி ஊற வச்சுட்டேன். அதுவுமே நம்ம வந்து வடிகட்டி ஊற்றிக்கலாங்க. போன வாரம் எங்கள் ஹஸ்பண்ட் ஒரு சூப்பரான ஒரு சாம்பார் செஞ்சாருங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து கேட்டாங்க, என்ன செய்கிறீங்க அவ்வளோ வாசனை அடிக்குதுன்னு. அந்த அளவுக்கு ஒரு சாம்பாருங்க. அந்த வீடியோவை கூட நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். மேபி பேச்சுலர்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ்க்கு கட்டி கொடுக்கலாம், இல்லை ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு கட்டி கொடுக்கலாம். இது பேச்சுலர்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். சப்போஸ் நீங்கள் நம்ம காலையில் வந்து லேட்டாக எழுந்திரிக்கிறீங்கன்னா இது ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி டேஸ்டி ரெசிபிங்க இது. இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு மேபி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நல்லா கொதிக்குது. அடிக்கிற மழையில சூப்பரான ஒரு கிள்ளி போட்ட சாம்பாரும் இன்னைக்கு நான் கொடுவா கொடுவா கருவாடு தொக்கு தான் பண்ண போகிறேன். அந்த வீடியோ ரெசிபியும் என்னோட சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். மேபி அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். சாம்பார் நல்லா கொதிக்குது. இந்த நேரத்தில் நம்ம கொரியண்டர் லீவ்ஸ் போட்டுக்கலாங்க. இதை போட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வாங்க சர்வ் பண்ணிடலாம். கொடுவா கருவாடு தொக்கோட சூப்பரான அலுமினியோட ஸ்டைலில் மணக்க மணக்க ஒரு கிள்ளி போட்ட சாம்பார் ரெடிங்க. வாங்க சர்வ் பண்ணிடலாம். சுட சுட சாதங்க பாருங்க, சூப்பரா இருக்குது. பல பலன்னு மின்னுது அப்படியே. இப்பதாங்க அந்த மழைக்கும் அதுவுமா சூடா சாதம் வடிச்சு எத்தனை வந்திருக்குங்க. பார்க்கவே அப்படியே சூப்பரா இருக்குதுங்க. பாருங்க, சூப்பரான வந்து அலுமினிய ஸ்டைல கிள்ளி போட்ட சாம்பாருங்க. பாருங்க, சூப்பரான வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு, சுட சுட சாதம். இந்த மழைக்கு இதமா ஒரு சுட சுட சாதங்க. அதுவும் என்னுடைய ஸ்டைலில் எனக்கு தெரிஞ்ச ரெசிபி ஒன்று ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். என் வீட்டில் அடிக்கடிக்கு செய்வேங்க.
கிள்ளி போட்ட சாம்பார், அது கூட ஒரு ஜோடி புறா பாருங்க, கொடுவா கருவாடு தொக்கு. இந்த வீடியோ ரெசிபியும் என்னோட சேனலில் நான் அப்லோடு பண்ணியிருக்கேன், அதை சேவ் பண்ணி வச்சுருங்க. மேபி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேங்க. பேச்சுலர்களே எங்கே இருக்கீங்க? உடனே இந்த வீடியோவை பாருங்க. உங்களுக்கான வீடியோ தான் இன்னைக்கு நான் செஞ்சுருக்கேன். இதை நீங்கள் குயிக் அண்ட் ஈஸியாக நீங்கள் செஞ்சிடலாங்க. அந்த அளவுக்கு வேலையும் கிடையாதுங்க. பத்து நிமிஷம் தாங்க ஆகும் இந்த சாம்பாரை வைக்க. அந்த அளவுக்கு வேலையே இல்லைங்க. குக்கரில் போடுவீங்க, அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுப்பீங்க, அப்படியே கடகடன்னு ஒரு ஆம்லேட்டை போட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். பட் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் நீங்கள் ஆம்லேட், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் வறுவல் செஞ்சாலுமே அந்த கொடுவா கருவாடு தொக்குக்கு எதுக்குமே ஈடாகாதுங்க. அந்த அளவுக்கு இருக்குங்க. எங்கள் வீட்டில் ரெசிபி இன்னைக்கு இதுதாங்க. இந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க உங்களுடைய கேலரியில். சப்போஸ் என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னுடைய Trending samayalக்கு ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ப்ளீஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். என்னோட வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி simple and easy and tasty and ரெசிபிக்கு இப்போ உங்களோட அலமேலு விடை பெறுவது. Take love you all, bye bye, see you tomorrow.